தென்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியிலே மான் போல வந்தவனை யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ, வளரும் பிறையே தேயாதே, வளரும் பிறையே தேயாதே, இனியும் அழுது தேம்பாதே, அழுதா மனசு தாங்காதே, அழுதா மனசு தாங்காதே. Ilaiyaraaja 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 Ilaiyaraaja. Yes, he is a legend only. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கண்டெடுக்கப்பட்ட இந்த காவியமான படம் தான் நாயகன். ஒன் ஆஃப் the super மூவின்னு கூட சொல்லலாம். நாயகன் இந்த படத்தை நான் ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ரிவ்யூ பண்ண ஆசைப்பட்றேன். ஒன்று வந்து வேலு நாயக்கரோட பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூ, இன்னொன்று வேலு நாயக்கரோட பேரன் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா அந்த குடும்பத்தில் இவங்க மட்டும்தான் இதெல்லாம் பண்ணுறது தப்புன்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுவாங்க. ஸோ அந்த பொண்ணு சொல்லும்ல, நீங்கள் பண்ணுறது எல்லாமே ரொம்ப அநியாயம், மக்களுக்கு எதிராக இருக்குது, இதெல்லாம் நிறுத்துங்க அப்படின்னு. நிறுத்தினா செத்துருவோம், வா செத்துருவோம், கரெக்டு தான். ஸோ அப்போ வந்து கமல்ஹாசன் ஸோ வேலு நாயக்கர் ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் பாருங்க, மாலை பீக் ரைட்டிங் பீக் பர்ஃபார்மன்ஸுங்கிற மாதிரி தான் இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே நிறுத்து நிறுத்து மாதிரி, எதை நிறுத்த சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவார் பாருங்க. கூலி ஜாஸ்தி கேட்ட ஒரு யூனியன் லீடரை நாய் சுடுற மாதிரி சுட்டு கொன்னுட்டு அடுத்த நாள் மெடலை குத்திட்டு வந்து நின்னாம்பார் ஒரு போலீஸ்காரன், அவனை நிறுத்த சொல்லி நிறுத்துறேன். அவர் அப்பாவே கிழவனை ஜெயிலில் போட்டு சுட்டு கொன்னுட்டு தற்கொலைன்னு சொன்னாம்பார் ஒரு போலீஸ்காரன், அவனை நிறுத்த சொல்லி நான் நிறுத்துறேன். கூரையும் தகர டப்பாவையும் கூரையா நினச்சிக்கிட்டு வாழ்கிற மக்கள் மத்தியில் புல்டோசர் விட்டு ஒருத்தன் இடிச்சான்ல சேட்டு கம்நாட்டி, அவனை நிறுத்த சொல்லி நான் நிறுத்துறேன். நடு ராத்திரியில் உங்கள் அம்மாவை சுட்டு கொன்னாம்பார் ஒருத்தன், அவனை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன். முடியாது, இதை நிறுத்த முடியாது, நிறுத்தினா செத்துருவோம். அதாவது இந்த படமே அவ்வளோதான். ஸோ இந்த படம் என்னடா படம்னு கேட்டிங்கன்னா அந்த நாலு லைன் தான். ஸோ இந்த நாலு லைன் வந்து மொத்த படமும் முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட இது எப்படி இருக்கும்னா, அந்த படம் பார்க்கும்போது அந்த டைம்லேயே வந்து ஒரு கவர்மெண்ட்டை எதிர்த்து ஒரு மக்களுக்காக அடிப்படை வாழ்வாதாரமே இல்லாத ஒரு மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒருத்தன் தான் தலைவன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா, பீக் லெவலில் இருக்கும். இன்னைக்கு நாயகனை போட்டுட்டு உட்காந்தா கூட நமக்கு ஒரு மாதிரி எம்பரேசிங்காக இருக்கும், ஃபீலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி படம்லாம் வந்து Mani Ratnam and Kamal combo and இளையராஜான்னு ஒரு மனுஷன் இருக்கான் பார்த்தீங்களா, my God, எல்லாமே இதில் வந்து ஒரு மாதிரி பீக்காக இருக்கும். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வேலு நாயக்கர், ஓகேவா, அவர் பேரன் கேட்பார் ரெண்டாவது பாயிண்ட் ஆஃப் வியூ, நீங்கள் வந்து நல்லவரா கெட்டவரா தெரியலையப்பா. எனக்கு ஒரு கேள்வி வந்து இந்த படத்துலேருந்து கேட்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. என்னன்னா, இப்போ ஒரு பேரன் கேட்பார்ல, இப்போ இவர் கேட்குறாருன்னு வச்சுக்கோ, வேலு நாயக்கர், இப்போ நான் தான் வேலு நாயக்கர், ஓ my God, ஒரு மாதிரி நல்லா இருக்கு. ஸோ இப்போ என்னோட கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுங்களேன், மக்களுக்கு கூலி அதிகமாக கேட்டு ஒரு யூனியன் லீடர் போராட்டம் பண்ணான். அவன் மக்களுக்காக போராடினா அவன் நல்லவன், அவனை சுட்டு கொன்ன இந்த அரசாங்கம் போலீஸ் நல்லவனா கெட்டவனா? ரெண்டு, நாலு பேருக்கு வந்து நல்லது நடக்கணும்னா அங்கே எதுவுமே தப்பு இல்லை அப்படின்ட்டு மக்களுக்கு நல்லது செஞ்ச ஒரு பாய் உசேன் பாய், அவன் என்னோட குரு ஆசான், அவன் மக்களுக்காக போராடினா அவனும் ஒரு நல்லவன். அவனை சுட்டு கொன்ன அந்த போலீஸ் மீன்ஸ் கொன்னுட்டு தற்கொலைன்னு மாத்தின அந்த போலீஸ் அரசாங்கம், அவன் நல்லவனா கெட்டவனா? எங்க தொழிலில் நம்மளை விட முன்னாடி வந்துருவானோ அப்படிங்கிற ஒரே எண்ணத்துல நடு ராத்திரியில என் பொண்டாட்டியை சுட்டு கொன்னானே ரெட்டி, அவன் நல்லவனா கெட்டவனா? ஒரு அரசாங்கத்தினாலேயே ஒரு தப்பை வந்து தட்டி கேட்க முடியல, ஒரு தப்பு செஞ்ச ஒருத்தவனுக்கு தண்டனை கொடுக்க முடியல. ஆனால் அதில் பாதிக்கப்பட்டவன் வந்து என் வீடு ஏறி வந்து அவனுக்கு எதை ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு கேட்டதுனால, தப்பு செஞ்ச ஒருத்தனை தண்டிச்சதுனால அதுக்கு காரணமாக இருந்த என் புள்ள செத்தான். அந்த தப்பு இங்க இருக்குல்ல, தப்பு செஞ்சவன் அதை தட்டி கேட்க முடியாத இந்த அரசாங்கம் நல்லவனா கெட்டவனா? அட் the end வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ மனநல பாதிக்கப்பட்டவன் சொல்லியிருப்பாங்க ஒருத்தன், ஓகேவா, அந்த படத்தில் ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக தெளிவாக யோசித்து வேலு நாயக்கருங்கிற என்னை கொண்டு இருக்கும். அப்படிங்கும்போது அவன் நல்லவனா கெட்டவனா? இங்கே யார் நல்லவன் யார் கெட்டவன்? நல்லவனு வேஷம் போட்டுக்கிட்டு நல்லது செய்கிறவன் நல்லவனா, இல்லை கெட்டது பண்ணிட்டு மக்கள் மத்தியில் நல்லது பண்ணுறான்ல அவன் நல்லவனா? கமெண்ட் பண்ணிட்டு போங்க.